அனைவருக்கும் வணக்கம். உடலில் உயிர் எங்கு இருக்கிறது அப்படின்னா, அந்த உயிருங்கிறது ஏதோ தனி ஒரு பொருள் மாதிரியும் அது அங்கே உட்காந்துட்டு இருக்கிற மாதிரியும் புரிஞ்சுக்கிட்டு தான் எல்லாருமே விளக்கம் சொல்லியிருக்கிறாங்க. இது வரைக்கும் அறிவியல் அறிஞர்கள் முதற்கொண்டு அதே போல் தத்துவ ஞானிகள் இந்த தியானம் பண்ணுற அப்படின்ட்டு உட்காந்துக்கிட்டு நான் மூளை வழியாக பிரபஞ்சத்திலிருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த உயிர் எங்கே இருக்குது அப்படின்ட்டு வாய்க்கு வந்தபடி எல்லாம் இது வரைக்கும் ஏறக்குறைய 2000 ஆண்டுகளாக பலவித கருத்துக்களை சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. நம்ம புத்தகங்களை படித்து அதை முழுக்க ஏற்றுக்கொள்வது கிடையாது. அதனுடைய அடிப்படை என்னங்கிறது அறிவியல், ஆன்மீகம் இது எல்லாம் வச்சு கலந்து ஒரு சிந்தனை செய்து இப்படி இருக்கும் அப்படி இருக்குன்னு ஒரு முடிவுக்கு வந்து தான் எல்லாருமே சொல்கிறாங்க. அதுபோல் தானே நம்மளும் சொல்ல முடியும். அப்படி நம்ம சிந்தனையில் உருவான ஒரு கருத்து தான் மிக உயிருங்கிறது ஒரு சக்தி. அதுதான் வந்து முதலில் நுரையீரலை இயக்குகிறது. அதன் மூலமாக தான் ஆக்சிஜன் வந்து ரத்தத்தில் கலந்து இதய பம்ப் செய்யப்பட்டு உடல் முழுக்க சென்று அந்த மின்னாற்றல் உற்பத்தியாகி உடல் உயிரோடு இருக்குது அப்படிங்கிறது அறிவியல் சொல்லுது. உயிர்ப்புடன் இருப்பது அப்படின்னா ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கிறான்னா அவன் மூச்சு விட்டுட்டு இருக்கிறது தான் வந்து முதல் அறிகுறி. அந்த மூச்சு நின்று போனால் உயிர். அப்போ அந்த மூச்சு விடுவதை, மூச்சை உள்ளிழுத்து வெளியே தள்ளக்கூடிய அந்த சக்தி, அதுதான் உயிர் அப்படிங்கிறது நம்ம எளிதாக புரிஞ்சுக்கலாம். இதுக்கு போய் மண்டையில் இருக்குதா, மூளையில் இருக்குதா, இருதயத்தில் இருக்குதா, கை காலில் இருக்குதான்ட்டு நம்ம ஒவ்வொரு கருத்துக்களை சொல்லி நீட்டி முழக்கிட்டு போக வேண்டிய அவசியமே கிடையாது. நுரையீரலை இயக்கக்கூடிய அந்த ஆற்றல் தான் உயிர் அப்படிங்கிறது. அந்த ஆற்றல் என்ன அப்படிங்கிறது இப்போ பார்ப்போம். கடிகாரத்தை எடுத்துட்டிங்கன்னா இந்த கீ கொடுத்து, அந்த காலத்து கடிகாரங்கள் அந்த கீ கொடுத்து முடுக்கி அது ஓடும். ஒரு 2 நாள் ஓடிட்டுருக்கு. அதுக்கு பிறகு மறுபடியும் கீ கொடுக்கணும். அதுக்கு பிறகு இந்த ரிஸ்ட் வாட்சில் ஆட்டோமேட்டிக் வாட்ச் அப்படின்னு ஒன்று வந்தது. அது என்னென்னா, நம்ம கையை தூக்கும்போது அரைவட்ட வடிவத்தில் இருக்கிற ஒரு வளையமானது மேலே கீழே இறங்கி அந்த கீ கொடுக்கக்கூடிய அந்த சக்கரத்தை சுற்ற வச்சு அது ஆட்டோமேட்டிக்காக கீ ஏறிக்கிட்டே இருக்கும். ஒரு பக்கம் அந்த கடிகாரம் ஓடிட்டுருக்கும், இன்னொரு பக்கம் கீ ஏறிகிட்ருக்கும். இதுதான் ஆட்டோமேட்டிக் வாட்ச் அப்படிங்கிறது. நம்ம கை கால்களை அசைக்கும் பொழுது அந்த அரைவட்ட வடிவம் மேலே கீழேயும் போய் அந்த பல் சக்கரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வீலை வந்து சுற்றி திரும்பவும் அந்த கீ வந்து முடுக்கப்படுகிறது. அப்போ வந்து அது தொடர்ந்து ஆட்டோமேட்டிக் வாட்ச் ஓடிட்டே இருக்குது. அதுக்கு கீ கொடுக்க வேண்டியதில்லை நம்ம தனியாக. அது தானாக அது சுருதி ஏந்துக்கு அந்த சுருள் வடிவத்தில் தான் இருக்கும். அந்த சுருள் வந்து டைட் ஆகும்போது அது ரிலீஸ் ஆகும்போது அந்த கடிகாரமானது முள் சுற்றுகிறது, கடிகாரம் ஓடுகிறது அப்படிங்கிறத முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த கடிகாரத்தை தயாரித்த உடனே உடனே வந்து அது கீ ஏறிடாது. அதை முதல்ல அதை இயக்கணும். ஒரு ஆட்டம் ஆட்டினோம்னா ஒரு சுற்று சுற்றும், உடனே அந்த கீ வந்து முடுக்கப்பட்டு முள் நகர ஆரம்பிக்கும். தொடர்ந்து இப்படி மேலே கீழே அந்த கடிகாரத்தை ஆட்டும் பொழுது அந்த முதல் உயிர்ப்பு மாதிரி தான் இது தொடங்க ஆரம்பிக்குது. அப்புறம் தொடர்ந்து அது ஓடிட்டுருக்கு. மறுபடியும் வாட்சை தினந்தோறும் கையில் கட்டும் பொழுது அந்த கீ ஏறி ஏறி திரும்ப அது ஓடிக்கொண்டே இருக்குது. அந்த வாட்சை கழட்டி ஒரு இடத்துல வச்சிட்டோம்னா ஓடி முடித்து அது தானாக நின்று போயிடும். திருப்ப வந்து அதை அசைச்சா தான் மறுபடியும் கீ ஏறும். இந்த அடிப்படையில் தான் மனித உடலில் வந்து நிகழ்வுகள் நடக்குது. அது எப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். அதுக்கு முன்னாடி அறிவியல் என்ன சொல்லுதுன்னா, இவங்க கேள்வியை தவறாக புரிஞ்சுக்கிட்டு தான் பதிலே சொல்கிறாங்க. உயிர் எங்கே இருக்குதுன்னு கேட்கல, அது எந்த இடத்துல இருந்து செயல்படுகிறது அப்படின்னு தான் அதனுடைய கேள்வியை புரிஞ்சுக்கணும். இது வரைக்கும் யாருமே புரிஞ்சுக்கல, நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பதில் சொல்லிகிட்ருக்குறோம். ஒரு குழந்தை வந்து தாயின் வயிற்றில் இருக்கும் பொழுது மூக்கு வழியாக சுவாசிக்கிறது கிடையாது. அந்த ஒரு குழாய் வழியாகத்தான், தொப்புள் கொடின்னு சொல்கிறோம், அதில் இருக்கிற ஒரு குழாய் வழியாகத்தான் உணவும் இந்த சுவாசமும் நடைபெறுது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், இதில் ஒன்றும் கிடையாது. ஆனால் குழந்தை பிறந்த உடனே அது வாய் வழியாக உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல் மூக்கு வழியாக சுவாசித்து நுரையீரலில் சுவாசத்தை எடுத்து அது உயிர் தொடர்ந்து உயிர் வாழ வேண்டும். இதுதான் நடக்குது. அப்போ குழந்தை வயிற்றுக்குள்ளேருந்து பிறந்த உடனே தொப்புள் கொடியிலிருந்து போகக்கூடிய உணவு, காற்று இவை துண்டிக்கப்படுகிறது. துண்டிக்கப்பட்டோடனே அது என்ன பண்ணும்? அந்த உறுப்பான தொப்புள் கொடி என்பது அந்த இடத்துல ஒரு கிளாக் இருக்குது. அதை நீங்கள் தொப்புள் கொடிக்கு மேல் பகுதியில் வச்சு பார்த்தா ஒரு நாடி ஓடிட்டுருக்கும். அதுதான் வந்து ஆதாரம். அது வந்து என்ன பண்ணுது, அந்த சுவாசத்தை நிறுத்தின உடனே அது இழுக்க ஆரம்பிக்குது. இழுக்க மேல் பக்கம் வந்து வெளியிலிருந்த காற்று வந்து குழந்தையினுடைய மூக்குக்குள்ளே அந்த ப்ரெஷர் மூலமாக உள்ளே போகுது. ஒரு பக்கம் அந்த பக்கம் தொப்புள் கொடி இழுக்குது, மூக்கு வந்து வெளியே தள்ளுது காற்றை. வெளியிலிருந்து ப்ரெஷர் உள்ளுக்குள்ளே மூக்குக்குள்ளே போகுது குழந்தைக்கு. இப்படி மாறி மாறி இரண்டு விசைகள் அந்த டக்கப் வார் மாதிரி ஒன்றை ஒன்று இழுக்குது. இதுதான் வந்து இந்த உயிர் சுழற்சிக்கு அடிப்படையான இந்த கடிகாரத்தில் நம்ம எப்படி பார்த்தோம் ஆட்டோமேட்டிக் அந்த முடுக்குதல், அதுபோல தான் வந்து இந்த தொப்புள் கொடிக்கும் நுரையீரலுக்கும் இடையே நடக்கக்கூடிய டக்கப் வார் அப்படிங்கிறத உயிர் விசை, அதுதான் உயிருங்கிறது. இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்.
இப்போ வந்து ஒன்று ஒன்று ஜெயிச்சுக்கிட்டே இருக்குது. ஒரு பக்கம் தொப்புள் கொடி இழுக்குது, ஒரு பக்கம் நுரையீரல் இழுக்குது. இப்போ இது ரெண்டும் வந்து போட்டி போட்டுக்கொண்டு இழுத்துக்கொண்டே இருக்கிறது தான் மனிதன் உயிரோடு இருக்கிறதுக்கு காரணம். இந்த இடத்துல தான் விசையே இருக்குது. அப்போ தொப்புள் கொடியோ நுரையீரலோ தோற்று போய் போடும் பொழுது அந்த அசைவு நின்று விடுகிறது. இப்போ உணவு இல்லாமல் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் கூட அந்த குழந்தை உயிரோடு இருக்கும். ஆனால் அந்த சுவாசம் இல்லாமல் ஒரு நிமிஷம் கூட அந்த குழந்தை உயிரோடு இருக்காது. அப்படிங்கும்போது சுவாசம்தான் மெயின் அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சிருது. அதில் தான் உயிரே இருக்குது அப்படிங்கிறது கன்ஃபார்ம் பண்ணிக்கணும் முதல்ல. அதுக்கு பிறகு அந்த உயிர் வந்து தொடர்ந்து செயல்படக்கூடிய ஆற்றல் எங்கேருந்து உருவாகுது அப்படின்னா, இந்த தொப்புள் கொடிக்கும் நுரையீரலுக்கும் இடையே நடக்கக்கூடிய போட்டி அப்படின்னு சொல்லலாம். ஒன்று ஒன்று ஜெயிக்க பார்க்குது. ஒரு பக்கம் தொப்புள் கொடி மூலமாக சுவாசிக்க அந்த உடல் வந்து முயற்சி செய்கிறது. இன்னொரு பக்கம் வெளி உலகத்து வந்துவிட்டது குழந்தைக்கு தெரியாது இல்லையா? அதனால் வந்து வெளி உலகத்தில் இந்த மூக்கு வழியாக சுவாசிக்கக்கூடிய காற்று உள்ளே போய் அதை வெளியே தள்ளக்கூடிய ஆற்றலில் வந்து ஒரு பக்கம் செயல்படுகிறது நுரையீரல் மூலமாக. குழந்தை வயிற்றுக்குள் இருக்கும் பொழுது நுரையீரல் வேலை செய்வதில்லை. அது அந்த குழாய் வழியாக தான் ஆக்சிஜன் போய் எல்லா விஷயங்களும் நடக்கிறது. அது தாயினுடைய மூளையினுடைய கண்ட்ரோலில் அது நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால நுரையீரலினுடைய அவசியம் வயிற்றுக்குள்ளே இருக்கும் பொழுது தேவையில்லை. ஆனால் வெளியில் வந்த பிறகு தொப்புள் கொடி வந்து சுவாசிக்க முடியாது. இனிமேல் அது வழியாக சுவாசம் செல்லாத பட்சத்தில் மூக்கு வழியாக எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு அந்த குழந்தை வரும் பொழுது அந்த நுரையீரலை இயக்க வேண்டும். முதல் முதல்ல இயக்கணும் இல்லை, அதுக்கு தான் தலைகீழாக தூக்கி தட்டுறாங்க. தட்டும் பொழுது தான் அது மூச்சு வந்து உள்ளே போய் முதல் இழுப்பு இழுக்குது. அப்போ வந்து தொப்புள் கொடி தோற்று போகுது. திருப்ப அது ஜெயிக்கும் பொழுது இங்கே காற்று வெளியேறுகிறது. இப்படி மாறி மாறி ஒன்று ஒன்று போட்டி போட்டுக்கொண்டு செயல்படுவது தான் இந்த உயிர் விசைங்கிறது. உங்களுக்கு தெளிவாக புரியணுங்கிறதுக்காக நான் விளக்கமாக சொல்லியிருக்கிறேன். இப்படி புரியலைன்னா திரும்ப ஒரு தடவை இதே வீடியோ திருப்பி போட்டு பாருங்கள். இந்த உயிர் எந்த இடத்துல இருந்து செயல்படுகிறதுங்கிறது தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். வேறு எங்கேயும் உயிர் கிடையாது. அந்த இடத்துல தான் தொப்புள் கொடி பகுதியில் தான் வந்து அந்த உயிர் உருவாக, அதாவது அந்த துவக்கம் அப்படின்னு சொல்லலாம். மனித வெளி உலகத்துக்கு வந்தோடனே தாயினுடைய அந்த தொடர்பு இல்லாமல் தனியாக இயங்கக்கூடிய ஆற்றல் எதில் இருந்துன்னா அந்த தொப்புள் கொடி பகுதியில் தான் மறைஞ்சிருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சு. அப்போ மனிதன் இறக்கும் பொழுது என்ன நடக்கிறது அப்படின்னா தொப்புள் கொடி தோற்று போகிறது, அவ்வளோதான். அது வழியாக வந்து ஆக்சிஜன் எடுக்கிறக்காக வாழ்நாள் முழுக்க முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறது. அதை காரணமாக வச்சு வேறொரு பைபாஸ் வழியாக நுரையீரல் மூலமாக அது உயிர் வாழ்ந்துகிட்ருக்குது அந்த மனித உடல். இப்போ தொப்புள் கொடியினுடைய அந்த சக்தி வந்து ரொம்ப வலுவிழந்து இதுக்கு மேலே நம்ம முயற்சி செய்கிறது வெட்டி வேலை அப்படின்னு போட்டு தொப்புள் கொடி தன்னுடைய பணியை நிறுத்தி கொள்ளும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நுரையீரலினுடைய இயக்கம் நின்று போகுது. ஆக்சுவலாக வந்து தொப்புள் கொடி தான் நிறைய அந்த பகுதியில் இருந்த நுரையீரலை வந்து இயங்குகிறது. அந்த சக்தி இயக்குகிற சக்தி வந்து அந்த தொப்புள் கொடி பகுதியில் தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆக்சிஜன் போகக்கூடிய சந்தர்ப்பமே கிடையாது அப்படிங்கிறதுனால மனிதன் வந்து இறந்து போகிறான். இதுதான் நடக்குது. சரி, நுரையீரல் ஏன் தோற்று போகுதுன்னா அது வந்து இந்த தொப்புள் கொடியினுடைய அதீத இழுவை தான் காரணம். அதுதான் ஜெயிக்குது கடைசியில். அது ஜெயித்தாலும் அது வெற்றி அடையும் போது மனிதன் இறந்து போகிறான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்புறம் இதையெல்லாம் போய் கூகுளில் தேடினீங்கன்னா ஒன்றும் கிடைக்காது. இதெல்லாம் வந்து இதுக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய அறிவு வேணும். புரிஞ்சுக்கிறதுக்கு முதல்ல வந்து இருக்குது என்னட்டு நான் சொல்கிறது புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த எளிமையான விஷயம் புரியலைன்னா அப்புறம் எதுவுமே புரியாது. அவ்வளவு உடலுக்குள்ளே இதுதான் நடக்குது. அறிவியலில் இது இன்னும் கண்டுபிடிக்கல, நம்ம சொல்லியிருக்கிறோம். இனியாவது அதை ஒத்துக்கிறாங்களான்னு பார்ப்போம். அதாவது வயிற்றுக்குள்ளே இருக்க வரைக்கும் ஒரு பகுதி, அதுக்கு பிறகு அதனுடைய தேவை இல்லைங்கிறதுனால அதை கட் பண்ணிவிட்டு வேற ஒரு மூக்கு வழியாக எவ்வளோ ஒரு அற்புதமான அமைப்பு மனிதனுடைய உடல் அமைப்பு, அதில் எத்தனை விதமான நரம்புகள், இதையெல்லாம் வந்து புரிஞ்சுக்கிட்டு மனிதன் மனிதனாக வாழ்கிறது கிடையாது. முதல்ல இதை வந்து யாருமே இதை பற்றியெல்லாம் நினைக்கிறதும் கிடையாது. மனிதன் தன்னுடைய உடலினுடைய செயல்பாடுகளை பார்த்தே ஆச்சரியப்பட்டே வாழ்நாளை முடிச்சிடலாம். அந்த அளவுக்கு விஷயங்கள் வந்து மனித உடலில் அமைக்கப்பட்டிருக்கு. வெளியெல்லாம் போய் பொழுதுபோக்கு பூங்காக்களுக்கெல்லாம் போய் நம்ம வந்து சந்தோஷமாக இருக்க வேண்டியதில்லை. மனிதனுக்குள்ளே நடக்கக்கூடிய இத்தனை விஷயங்களை நம்ம ஒவ்வொன்றா வந்து நுட்பமாக கவனிச்சுட்டு வந்தாலே நம் வாழ்க்கையினுடைய பெரும்பகுதி கழிஞ்சு போயிடும். இறப்புக்காகத்தான் நான் ஒரு பிறந்துட்டோம், இறப்புக்காக காத்திருக்கிற வரைக்கும் எதையாவது ஒன்று செஞ்சிட்ருக்குறோம். ஒருத்தன் ஃப்ளைட் ஓட்டுறான், ஒருத்தன் ஏரோப்ளைன்லேருந்து ட்ரெயினுக்கு மாறி ட்ரெயின் ஓட்டுறான். அப்புறம் பூ வேலைப்பாடுகள் பெண்கள் செய்கிறாங்க, சமைக்கிறாங்க, என்னென்னமோ தங்களை வந்து அந்த இறப்பினுடைய நினைவை மறந்துட்டு நம்ம அப்படியே வாழ்ந்துட்டுருக்குறோம் அப்படிங்கிறது தான் அடிப்படையில் உண்மை. இதெல்லாம் தத்துவ ரீதியாக சொன்னோம்னா அது வந்து உங்களுக்கு புரியுமா என்னன்ட்டு புரியல. இதை வந்து தொடர்ந்து நம்ம வீடியோக்களை பாருங்கள். இன்னும் பல விஷயங்களை நம்ம வந்து தெளிவாக விளக்குவோம். இது புதுசாக கேட்குறவங்களுக்கு ஒரு என்னமோ என்ன மனநோய் உள்ளவன் பேசுகிற மாதிரி இருக்கும். ஆனால் உண்மை எப்போவுமே மனநோய் மாதிரி தெரியும். ஏன்னா நம்ம அறிவு கெட்டாத விஷயங்கள் வந்து அது வந்து என்னமோ வளர்றான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் இந்த அறிவியலுக்கு மேற்பட்ட ஒரு அறிவியலும் நம்மக்கிட்டேயே இருக்குது அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கிட்டையும் இருக்குது அந்த அறிவு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு அடுத்த வீடியோவில் இதுபோல் இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.